மாப்பிள்ளை கூட பார்த்துட்டேன். மாப்பிள்ளை கூட திருப்பூர் தான். வைக்கிங் பனியன் கம்பெனி முதலாளியோட பையன்.
இந்திரா இந்திரா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா சிங்கக்குட்டி மாதிரி ரெண்டு மாப்பிள்ளைங்களை வீட்டுல வச்சிருக்கேன், அவங்கள விட்டுட்டு வேற மாப்பிள்ளைய பார்த்து முடிவு பண்ணிட்டேன்னு என்கிட்ட வந்து சொல்லுவேன் நீ?
என்னமா அர்த்தமெல்லாம் பேசுற? இந்த பசங்களுக்கு எப்படிமா கவிதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? அம்மா, நீ இப்படி கோவப்படுறது அர்த்தமே இல்ல. உனக்கு நான் பிள்ளைங்கிறத விட என் பொண்ணுக்கு நான் தகப்புங்கிறதா முக்கியம். அவ படிச்சவா, அதனால படிச்ச மாப்பிளைய பார்த்தேன். வசதியாவே வாழ்ந்தவா, அதனால வசதியான மாப்பிள்ளை பார்த்தேன். இதுல என்ன தப்புங்கிற?
ஆமாடா, இந்த ஆனமலைக்காரி புட்டு வித்து அன்னைக்கு உன்னை படிக்க வைக்கலன்னா நீயும் படிச்சிருப்ப, உன் மகளும் வசதியா வாழ்ந்திருப்பா. டேய், நீ பொண்ணு கொடுக்க வேண்டாம்டா. இந்த வீட்டுல முறை மாப்பிள்ளை இருக்கானுங்களே, மரியாதைக்காக ஒரு வார்த்தை கேட்டியாடா நீ? சொத்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனா சொந்தம் கடைசி வரைக்கும் வரும். அந்த சொந்தத்தையே மதிக்கலையே. உன்னை மதிச்சு உன் பொண்ணு கல்யாணத்துக்கு நாங்க வரணும்.
ஏனாத்தா, மாமா சொல்றதும் நியாயம் தானே. படிச்ச பொண்ணுக்கு படிச்ச மாப்பிள்ளைய பாக்குறாங்க, அதுல என்ன?
சும்மா இருடா பொசாட்ட வேலை. இதுக்கு தான் அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல போய் படிங்கடா படிங்கடான்னு சொன்னேன், கேட்டீங்களா? இப்ப அவன் படிச்ச மாப்பிள்ளையா கேக்குறானே, நான் போய் எந்த கிணத்துலடா விழுவேன்? டேய், நீ நல்லா இருக்க மாட்டேடா, நல்லா இருக்க மாட்டே. உன்னை பத்து மாசம் சுமந்து பெத்த வயிறு பத்து எரியுதுடா எனக்கு. விடுங்கடா.
மாப்பிள்ள, நான் பத்திரிக்கை கொடுக்கத்தான் வந்தேன், பரிசம் போறதுக்காக வரல. விருப்பம் இருந்தா நீங்க ரெண்டு பேராவது இந்த கல்யாணத்துக்கு வாங்க, நான் வர்றேன்.
ஐயோ மாமா, மாமா கொஞ்சம் இருங்க. மாமா, மாமா, என்னது கிழவி ஏதோ சொல்லிடுச்சுன்னு இப்படி கோச்சிட்டு வந்துட்டீங்களே? சொந்த மகன் தானே இப்படி எல்லாம் பேசுனாங்க.
போதும் நிறுத்தியா. சொந்தத்தை மதிக்கிறதுனாலதான் நானும் வீடு தேடி வந்தேன். அந்த இடத்துல எனக்கு நல்ல மரியாதை கிடைச்சது. நான் வர்றேன். என்ன நீங்க பண்ற? சீக்கிரம் வாடி.
மாமா, என்ன மாமா அது?
விடுறா கைய.
அத்தை, அத்தை, நீங்களா சொல்லுங்க அத்தை.
உங்க பிளசரு காரு பவுசு இருந்தா உங்க வரைக்கும் எங்களுக்கு வந்துச்சு.
ஆத்தா
பேசாதடா பேசாதடா, கொன்னு போட்டுருவேன்.
நான் சும்மா இருக்க மாட்டேன்.
கொன்னு போட்டுருவேன் உன்னை. வந்துட்டான் தலையில பூ வச்சுட்டு ஆட்டிக்கிட்டு. ஏண்டி உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அடியே என் வயிறு பத்து எரியுதுடி, நீ நல்லா இருப்பியா? நாசமா போயிடுவேன், அடிஞ்சு போயிடுவேன், மண்ணள்ளி தூக்குறண்டி, நீ அடிஞ்சு போயிடுவேன். என் வயிறு எரியுது. போடா, போய் தொலை. இனிமே இந்த பக்கம் திரும்பி பார்க்காத. என் ஆத்தா இருக்கிற நினைக்கவே நினைக்காத. வளர்த்தேன்னா நீ நெஞ்ச எரிய வச்சுட்டு போறியே. நீ விளங்குவியா?
யார் அவங்க? என்ன தகராறு?
தெரியலண்ணா, யாரோ சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. கிழவி சத்தம் போடுது.
இந்த ஆனமலைக்காரிக்கு வேற வேலையே கிடையாது.
அவன் தான் மரியாதை இல்லாம பத்திரிக்கை கொடுத்தான்னா நீங்களும் மானங்கிட்டு போய் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆனமலக்காரி முகத்துல முழிக்கவே கூடாது. ஜாக்கிரதை, கைய கால முறிச்சு விடுவேன் முறிச்சு. ஆமா,
ஏன் அத்தை நீயும் விவரம் எல்லாம் பேசுற? பழைய மாமனா வருவாருன்னு நினைச்சோம், பணக்கார மாமனா வருவார் நாம கனாவா கண்டா.
அவன் பணம் இருந்தா அவன் கூட தான் இருக்கட்டும்டா. அன்னைக்கு நான் கீரை வித்து அவனை படிக்க வைக்கலைன்னா இன்னைக்கு அவன் காரியக்காரன் ஆயிருப்பானா?
அவளுக்காக ஃபேன் வாங்கணும், உட்கார்ந்து பேசுறதுக்காக பெஞ்ச் வாங்கணும். ஆனா அவங்களோட சரிசமமா நின்னு பேசுறதுக்காக நம்மளால அந்தஸ்து வாங்க முடிஞ்சுதா? முடியல. அப்ப பேசாம இருக்க வேண்டியது.
ஆத்தா, வெள்ளி தட்டுல சாப்பிடறவளுக்கு தங்க தட்டுல சாப்பிடுற மாப்பிள்ளைய தான் பாப்பாங்க. நம்ம இன்னும் அலுமினிய தட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாவம், அவ என்ன பண்ணுவா?
நாமளாவது அலுமினிய தட்டுல தின்னுட்டு இருந்தோம். அவன் பாக்கு மட்டையில வாங்கி தின்ன பரதேசி நாய் பணம் வந்ததும் பவுசு காட்டுறானா? அடே, அவன் நல்லா இருப்பானா? நல்லா இருக்க மாட்டான்டா.
ஆசைப்பட்டவ கிடைக்கலன்னு வருத்தமா தான் இருக்கு. ஆனா அவ அழிஞ்சு போகணும்னு நினைச்சா அது தப்பியா? அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
வைக்கிங் பனியன் கம்பெனி முதலாளிக்கு மருமகளா வர்றதுன்னா அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் இல்ல.
பட்டணத்துல இருந்து பொண்ணு வர போகுதுன்னு நம்ம முதலாளிக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
பொண்ணு யாரு தெரியுமா? நம்ம சின்ன தம்பி பெரிய தம்பி இருக்காங்களே, அவங்க மாமா புள்ளையாமா.
முதல்ல அவங்களை கையில பிடிக்க முடியல.
கல்யாணத்துக்கு வேற நாள் நெருங்கிட்டு இருக்கு. கையும் ஓடல காலும் ஓடல. அங்க வேற கல்யாண வேலைக்கு ஆள் அனுப்பணும். யாரையும் அனுப்புறது?
அதுக்கு என்னங்க, அங்கேயே போய் கூலி கால் பிடிச்சிட்டா போகுது.
யார கூறு கிட்டவனா இருக்க, அதுக்கு வேற தனி செலவு வைக்கிறியா? இங்க சுத்திட்டு இருக்காங்களே தீவிட்டி தலையுங்க, அதுல பத்து பேர்த்த பிடிச்ச வேலை அனுப்பிச்சு வைடா.
சரிங்க.
இந்த சாப்பாடு ராமனை ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சு வையா. போகலன்னு சொன்னாங்கன்னா சீட்டு கிழிச்சு போடு.
ஏண்டா ஆத்தா கல்யாணத்துக்கு போனா உரைப்பாங்கிற, முதலாளி போகலன்னு உரைப்பாங்கிற, என்ன பண்ணலாங்கிற?
ம், பொண்ணு வீட்டு சார்பா தானே போக கூடாது.
ஆமா,
மாப்பிள்ளை வீட்டு சார்பா போலாம் இல்லையா? யா யா.
திருப்பூர்ல இருந்து மெட்ராஸ் வரைக்கும் முன்னூறு கல்லு மூட்டையோட மூட்டையா தூக்கி போட்டு கழண்டு போச்சுப்பா.
ஆமா, உங்களை எல்லாம் ஏரோப்ளான்லயாடா கூட்டிட்டு வருவாங்க. மூடிட்டு இறங்கடா. டே
இதுதான் கல்யாண மண்டபமாக்கு.
அட விவரம் கட்டவனே, இது பொண்ணு வீடு.
ஏண்டா இத்தா பெரிய வீட்டுல இருக்கிறவ கவிதா, அவளை போய் நம்ம கட்டி வைப்பாங்களாடா?
நம்ம கிழவி ஒரு கூறு கெட்ட கிழவி.
யா
டேய், உள்ள போய் கல்யாணம் பண்றதுக்கு வழி எதுன்னு கேளுங்க. சாமானத்தை எல்லாம் இறக்கி போடணும்.
எங்கம்மா ஓடுற?
நம்ம வில்லேஜ் அங்கிள்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
யாரு? சின்ன தம்பி பெரிய தம்பியம்மா?
ஆமா.
நீ ஏமா போற? வாட்ச்மேன், கேட்ட திறந்தவங்க ரெண்டு பேரும் உள்ள விடு.
வாங்கப்பா வாங்க. ஏன் எங்க நிக்கிறீங்க? உள்ள வாங்க வாங்க. எங்க அம்மா தானும் கல்யாணத்துக்கு வரப்போறது இல்ல, உங்களையும் கல்யாணத்துக்கு அனுப்பி வைக்க போறது இல்லைன்னு சொன்னால நீங்க வந்திருக்கீங்க. இப்ப ஏதாவது மனசு மாறி உங்களை அனுப்பி வச்சாளா?
நாங்க கல்யாணத்துக்கு வரல.
கவிதாவை கட்டிக்கு போற மாப்பிள்ள நாங்க வேலை பாக்குற பனியன் கம்பெனி முதலாளியோட பையன் தான். கல்யாண வேலையெல்லாம் பாக்குறதுக்கு ஆள் வேணும்னு அங்கிருந்து பசங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. கும்பலோட கும்பலா நாங்களும் வந்துட்டோம்.
கல்யாண மண்டபத்துக்கு வழி தெரியல, அதனால டிரைவர் நம்ம வீட்டுல கேட்க சொன்னாரு. அதுக்காக தான் இங்க வந்தோம்.
சரி, மத்தவங்க நான் போகட்டும், நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்லயே தங்கிடுங்க.
இல்ல மாமா, வேலைக்காரனா வந்தோம், வேலைக்காரனாவே போயிடுறோம். எங்க முதலாளி ஒரு மாதிரி, வந்த இடத்துல சரியா வேலை செய்யலன்னா சீட்டு கழிச்சிருவாரு. அப்புறம் சோத்துக்கு லாட்டரி அடிக்கணும்.
ஏன்பா சொந்தத்தை விட உங்களுக்கு வேலைதான் முக்கியமா போச்சு இல்ல?
இந்த காலத்துல சொந்தத்தை எல்லாம் யாரு பெருசா நினைக்கிறாங்க?
வணக்கம்ங்க. ஏன்பா விடியறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருவீங்களா? முடிச்சிருவாங்க. மாலை எங்க? மாலை கொண்டாப்பா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. மல்லிப்பூ அதிகம் வைக்க கூடாது.
இது உங்க காப்பி, இதையாவது சாப்பிடுங்க.
டாடி, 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 ஐயா சுறுசுறுப்பா இறங்குங்க. பாத்தீங்களா எவ்வளவு லேட்டஸ்டான கார்லாம் நிக்குதுன்னு? நீங்களும் இருக்கீங்களா மோட்டார் சுந்தரம் போல காலத்து வண்டி, இதையே கட்டிட்டாளுங்க.
அங்கிள் அங்கிள், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்துட்டாங்க.
வாங்க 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 வாங்க.
வணக்கங்க வணக்கம்.
என்ன திருப்பூர்ல இருந்து கார்லயே வந்துட்டீங்க? பிளைட்ல வர வேண்டியதானே?
வாங்க.
இதுவும் பிளைட் தானுங்க, பிளைமவுத்துங்க. நம்ம கார்ல வந்தா தான் எனக்கு வந்த மாதிரி இருக்குங்க.
ஏண்டா தராக பார்த்துட்டு நிக்கிறதுக்காக உங்களை திருப்பூர்ல இருந்து அனுப்பிச்சு வச்சேன். பொட்டு படிக்கவே எடுத்து வைக்கணும்.
சம்பந்தி, நம்ம ஊருக்கு வந்துட்டு உங்க ஆளுங்க வேலை செஞ்சா இப்படி எங்க ஆளுங்க தான் வேலை செய்யணும். டேய், பொட்டியில எடுத்து விடா.
சம்மந்தி கஷ்டம் வேணாம் தான் ஆள் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். பொட்டியில எடுத்து வைக்கணும்.
அதெல்லாம் கூடாது, நம்ம ஆளுங்க வேலை செய்யணும். டேய், எடுத்து விடா.
நம்ம ஆள் எடுத்து வைக்க. நீங்க சும்மா இருங்க.
நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றத கேளுங்க சொல்றேன்.
நான் சொல்ல கேளுங்க. நீ சும்மா இருங்க.
சுமார்
அப்பா அப்பா சும்மா இருங்க, அவங்க ஆளுங்களும் எடுத்து வைக்கட்டும், நீங்க போங்க.
பாத்தீங்களா, நாங்க தானே ஜெயிச்சோம்.
இல்ல, நாங்க தான் ஜெயிச்சோம்.
அது எப்படி?
அவங்க உங்க வேலைக்காரங்க தான், ஆனா எங்க சொந்தக்காரங்களாச்சே.
ஏய் கவிதா நம்மளை சொந்தமுன்ட்டாடோய்.
விளக்கெண்ண சம்பளம் வாங்காத வேலைக்காரன்னு சொல்றா. வா வா.
ஹலோ
ஹலோ,
என்ன கல்யாண பொண்ணு கொஞ்சம் கூட டென்ஷனே இல்லாம படிச்சிட்டு இருக்கீங்க?
எதுக்கு டென்ஷன்? கல்யாணம்னா பயந்துக்கணுமா? நீங்க தான் ரொம்ப நர்வஸா இருக்கீங்க.
ஏன்
நடுக்கத்தை மறைக்கத்தானே இதை புடிச்சிட்டு இருக்கீங்க.
கவிதா, நீ என்ன மன்னிக்கணும், ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட்.
எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி? மேட்டர் சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, மெட்ராஸ்ல இருக்க என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒரு பேச்சுலர்ஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
ம்,
அதுல உன்னால கலந்துக்க முடியுமான்னு.
Sure, why not?
Really? இல்ல கவிதா, கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட பார்ட்டிக்கு தனியா வரதுல உனக்கு
ரொம்ப இருக்கிறீங்க. ஏ, உங்களோட நான் தனியா வந்தா என்ன கடிச்சு தின்னுடுவீங்களா?
அதுக்கு இல்ல. You see, Indian girls பொதுவா ஆம்பளைங்களை புளியா தான் நினைக்கிறாங்க, அதான் கேட்டேன்.
நானும் உங்களை புலின்னு தான் நினைச்சேன். ஆனா நான் என்ன பூனையா நினைச்சாதானே பயப்படணும். நீங்க ஆம்பளை புள்ளியா இருந்தா நான் பொம்பளை புள்ளியா இருந்துட்டு போறேன். ஓகே, பார்ட்டி எத்தனை மணிக்கு?
கவி வயலின் வாசிட்டு இருக்காடா,
அது ஹார்மோனியம்டா. ஏண்டா எத்தனை நாளைக்கு நம்ம ஊர் பட்டையே அடிச்சிட்டு இருக்கிறது? இதெல்லாம் ஒரு நாளைக்கு குடிச்சு பார்க்க வேண்டாமா?
குடிச்சிடலாங்கிற.
ஆமாங்கிற.
இடிச்சுக்கா. உள்ள போய் மிக்ஸ் ஆயிக்கோ.
நாள் இதே நாள், நேரம் ரொம்ப நல்ல நேரம். பொண்ணு எங்க மாமன் பொண்ணு, மாப்பிள்ள ரொம்ப ரொம்ப நல்ல மாப்பிள்ள. மாமன் பொண்ணுக்கு தேதி வச்சாச்சு. என் மாமன் பொண்ணுக்கு தேதி வச்சாச்சு. மாலை மேளம் கொண்டாட்டம் தான். கல்யாண பந்தலுக்கு முன்ன ரெண்டு வாழகட்டு பொன்னால சீர்வரிசை கொண்டு வரும் வெள்ளித்தட்டு பொண்ணுக்கு பழிக்க வந்த நலுங்கு பாட்டு. மாமன் பொண்ணுக்கு தேதி வச்சாச்சு. மாமன் பொண்ணுக்கு தேதி வச்சாச்சு. வானத்தில் நீந்தி வரும் வண்ணத்து தாரகைய பூமிக்கு கொண்டு வந்து சீதனமாக தரும். தாய்மாமன் எங்களுக்கு தாங்காத பொன் மனசு, தாலாட்டு பாட்டக்கூட இப்போதே பாடப் போறோம். மாவில தென்னம் போல தோரணம், மண்டபம் சொர்க்கம் போல மாறணும். பந்திக்கு பாயெடுத்து போடணும், பக்குவமாக பரிமாறணும். பட்டுக்கார வெட்டி கட்டி பார்க்கல, மான மரியாதை எதுவும் கேட்கல. போட்டத திங்கிறோம், வேலைய செய்யறோம். தேதி வச்சாச்சு.
மாப்பிள்ள வார வழி எங்கும் பூவிரிச்சு மணவர மேடையில மல்லியப்பு தொடுத்து போட ஒட்டு வச்சு பொண்ணுக்கு மையெழுது கன்னத்தில் திருஷ்டி போட்டு நீ வையி இப்பொழுது. எப்போதும் நல்லபடி வாழணும், இன்பத்தை மட்டும் நீங்க ஆளணும். உள்ளங்க ரெண்டு பெத்து போடணும், மாமங்க ஆரிராரோ பாடணும். என்னென்னமோ எண்ணமெல்லாம் தோணுது, பொண்ணுக்கென்ன பொண்ணு முகம் நாணுது. கொட்டுங்க மேளத்தை தட்டுங்க தாளத்தை, மாமன் பொண்ணுக்கு தேதி வச்சாச்சு. மாமன் பொண்ணுக்கு தேதி வச்சாச்சு, மாமன் பொண்ணுக்கு தேதி வச்சாச்சு.
நான் சாக போறத பத்தி கூட கவலைப்படலம்மா. உன் கல்யாணம் நல்லபடியா முடியறதுக்கு முன்னாடியே ஏன் முடிய போகுதுன்னு பயமா இருக்கு. அந்த கடவுள் ஒருத்தர் இருக்கிறது உண்மையா இருந்தா உன் கல்யாணம் நல்லபடியா நடக்குமா?
என்னோட லட்ச ரூபாய்க்கு ஒரு வழி சொல்லுங்க. எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது?
யோ, எரியற வீட்டுல புடுக்கிறத மிச்சம் பண்ண பாக்குறியா? ஒரு லட்சம் ரூபாய் தூக்கி மூஞ்சில எறிடா.
ரொம்ப thanks, வரேன்.
அட போயா. அம்மணி, நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாத்துக்கும் நான் இருக்கம்மா.
எத்தனையோ வருஷங்களா எங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்ட்ஸா இருந்தவங்க எல்லாம் ஒரே நாள்ல கடங்காரங்களா மாறி என் கழுத்தை அறுத்துட்டாங்க. ஆனா சீர் கொண்டு வர வேண்டிய மருமகளுக்கு கொடுத்து உதவுறீங்களே, நீங்க என் தெய்வம் மாமா.
மனுஷனுக்கு மனுஷன் இந்த உதவியும் கூட செய்யலைன்னா என்னம்மா பிரயோஜனம்? இருந்தாலும் லட்சம் ரூபாய் தூக்கி பொசுக்குன்னு கொடுக்க அளவுக்கு எனக்கு வசதி இல்லம்மா. நம்ம பையன் அமெரிக்காவிலிருந்து வந்ததுல இருந்து ஃபாரின் காரு வேணும் வேணும்னு உயிரை வாங்குறாமா. அதனால இந்த சிகப்பு பிளஸ்ல எல்லாத்துக்கும் நான் இருக்கேன். இப்ப நீ இருக்கிற அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி நானே ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன்.
டாடி,
டேய், வண்டியில உட்காரான், அதுக்கு வேற எவனாவது கடைக்காரன் வந்துட போறான். ஏற்கனவே வயிறு எரியுது, இவன் வேற. இந்தாம்மா இருநூறு ரூபாய் இருக்கு, செலவுக்கு வச்சுக்கோமா. என் சின்ன பொண்ணு வேற ரொம்ப நாளா வெள்ளை நாய் வேணும் வெள்ளை நாய் வேணும்னு உயிரை வாங்குறான். இந்த நாயை நான் எடுத்துக்கிறேம்மா, வரட்டாமா? ஆனாலும் நீ எதுக்கு கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். டேய், சேர் எடுத்து வச்சது போதும், பொட்டி படிக்கலாம் எடுத்து ரெடி பண்ணுங்க, ஊருக்கு போகணும்.
என்னங்க கல்யாணமே நடக்கல?
கல்யாணமா? இன்னைக்கு கருமாதிதான் நடக்கும், வேலை பாரு.